அப்துல் ரஹீம் தமிழ்நாடு தவிஜமாத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர் உ ஜாமா மஸ்ஜிதுல அகழ்வாராய்ச்சி செய்கின்றேன் என்ற பெயரில அதை முஸ்லிம்கள் அமைதியான முறையில தங்களுடைய ஜனநாயக போராட்டத்தை நடத்திய நேரத்துல தடியடியை நடத்தி ஐந்து முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஏற்கனவே பாபர் மசூதி விவகாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலேயே வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்கின்ற ஒன்று ஏற்றப்பட்டுள்ளது பாபர் மசூதியை தவிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மசூதியும் இப்ப இருக்கின்ற அதே நிலையில மசூதி மட்டுமல்ல எல்லா வழிபாட்டு தலங்களும் அதே நிலையில நீடிக்க வேண்டும் என்கின்ற உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை காட்சியிலே பறக்கவிட்டு காசியிலே அகழ்வாராய்ச்சி செய்கின்ற என்ற பேரில் கலவரத்தை உண்டு பண்ணார்கள் அதே போல இப்ப ஜாமா மசூதியிலும் இதே ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் தொடர்ச்சியாக ஆளுகின்ற பாஜக அரசு மத விரோத போக்கையை ஏற்படுத்தி இதன் மூலமாக அரசியல் லாபத்தை அடைகின்ற போக்கை செய்து வருகின்றார்கள் அதே சமயத்தில் நீதிமன்றங்களை எடுத்துக்கொண்டால் அவருடைய தீர்ப்பை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் இந்த நாட்டில நீதியின் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருந்தாலும் கூட வழிபாட்டு தலங்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் அநீதி இழைக்கப்படுவதை நாங்கள் உணரக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது உடனடியாக வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தி இந்த அகழ்வாராய்ச்சி செய்கின்ற இந்த பணிகளை எல்லாம் கைவிட்டு இந்த இந்தியாவில் சிறுபான்மை சமுதாய மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த நோக்கத்தை வலியுறுத்தி கொட்டுகின்ற இந்த மலையிலும் கூட சென்னையில ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அவங்களுக்கு வேற அஜெண்டா இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனை மணிப்பூர் கர்நாடகாவில் எப்படி ஆட்சியை வந்து இழந்தார்களோ அதே போல ஜார்க்கண்ட்ல எப்படி ஆட்சி இழந்தார்களோ இதே நிலையை நீடிக்கும் என்று சொன்னால் பாஜகவை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் துடைத்து எறிவார்கள் என்கின்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால் அப்போ இஸ்லாமிய விரோத போக்கை வைத்துக்கொண்டு இந்துக்களுடைய ஒரு ஓட்டை வாங்கிவிடலாம் என்கின்ற அதே பாணியை அவர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள் இந்த நாட்டிலே இந்து மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து இந்த பாசிச பாஜக கும்பலை நாங்கள் விடை தேறியோம் நாங்கள் இந்த வழிபாட்டு தலத்தை பாதுகாப்பதற்காக அடையாளத்திற்காகத்தான் ஐந்து முஸ்லீம்கள் அங்கே உயிரை கொடுத்திருக்கின்றார்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு எங்களுடைய வழிபாட்டு தலங்களை நாங்கள் லட்சோப லட்சம் மக்கள் உயிரை இழந்தாலும் கூட எங்களுடைய வழிபாட்டு தலத்தை நாங்கள் ஒருபோதும் இழக்க மாட்டோம் என்பதை நாங்கள் உறுதி பூண்டுகின்றோம் இந்த தருணத்தில் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்